இங்க ஒரு மணல் மனுஷனுக்கு கடலோரமா ஒரு கண்ணாடி பாட்டில் கிடைக்குது. அந்த பாட்டிலுக்குள்ள கொஞ்சம் பனி இருக்கு. இது உடனே அந்த பனியை ஃபுல்லா கீழே கொட்டிட்டு இதோட மண்ணை தூக்கி அதுல போட்டு கடல்லயே அனுப்பி வைக்குது. அதுவும் மறுக்கரையில இருக்கிற பனி கிட்ட போகுது. அந்த பனி மனுஷனும் அந்த பாட்டில் எடுத்துட்டு வேகமா போய் அங்க இருந்து ரெண்டு மூணு குச்சி தூக்கி உள்ள போட்டு மறுபடியும் அனுப்புது. இந்த மணல் அதுல இருந்து குச்சி எடுத்து அதோட தலையில முடி மாதிரி வச்சுக்குது. இது உடனே அங்க இருந்த ஒரு கிழிஞ்சு போன துணியை தூக்கி அந்த பாட்டில்ல போட்டு அனுப்புது. அந்த பனியும் அந்த பாட்டில்ல இருந்த துணியை எடுத்து அதோட தலையில வச்சு முடி மாதிரியே பண்ணிக்குது. பதிலுக்கு அங்க இருந்து காஞ்சு போன நாலஞ்சு பழங்களை அனுப்புது. இதுவும் அதை எடுத்து அதோட உடம்புல வச்சுக்குது. மறுபடியும் மறுபடியும் நிறைய பொருட்களை மாத்தி மாத்தி அனுப்பிக்குதுங்க. அது எல்லாத்தையும் வச்சு பார்க்க ஒரு உண்மையான மனுஷன் மாதிரியே மாறுதுங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நாள் அந்த மணல் அந்த பனிக்கு ஒரு லெட்டர் எழுதுது. அந்த மணல் அந்த லெட்டர்ல நம்ம இன்னும் எவ்வளவு நாள் இப்படி தனியா பிரிஞ்சே இருக்கிறது, நம்ம எப்ப சந்திப்போம்னு கேட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும் அவங்க ரெண்டு பேரும் அந்த கடல்ல வந்தா கரைஞ்சு போயிருவாங்கன்னு. சாகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஆவது நம்ம ரெண்டு பேரும் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அந்த கடல் வழியா வருதுங்க. நடுவழியில அந்த மணலும் பனியும் கரைஞ்சு போயிருது. ஆனாலுமே அவங்களோட காதல் என்னைக்கும் அந்த கடலுக்குள்ள வாழ்ந்துகிட்டே இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.